அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் இறை வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக ஆண்டவரிடத்தில் முழுமையாக ஒப்பு கொடுப்போம். இந்த ஞாயிறு வழிபாடு நமக்கு இறை ஆசீர்வாதத்தை, கடவுளுடைய அருளை, அவருடைய வழிகாட்டுதலை நிறைவாக பெற்று வருகிறது. இந்த வாரம் முழுவதும், இந்த மாதம் முழுவதும் கடவுளுடைய பேரன்பினால் நாம் வழி நடத்தப்பட இருக்கிறோம். இந்த இறை வார்த்தை நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு சுட்டிக்காட்டி உணர்த்துகிறது. எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாமல் எச்சரிக்கையாயிருங்கள் என்கிற எச்சரிக்கை வார்த்தைகளை விடுக்கிறது. நீங்கள் ஒவ்வொருவரும் மேல் உலகு சார்ந்தவற்றை பற்றியே எண்ணுங்கள் என்று சொல்லி கடவுளை நோக்கிய பயணத்தில் நாம் ஒவ்வொருவரும் விழிப்பாயிருந்து செயலாற்ற வேண்டும் என அழைப்பு தருகிறது. ஒருவேளை இந்த உலக போக்கிலான வாழ்க்கையில் அதிகமான ஈடுபாடும் அக்கறையும் காட்டி மனம் போன போக்கிலே ஆசைகளுக்கும் பேராசைகளுக்கும் இடம் கொடுத்து நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், நம் வாழ்க்கையை சற்று சீர்தூக்கி பார்க்கவும் திரும்பி பார்க்கவும் இன்றைய நாளின் இறை வழிபாடு நமக்கு அழைப்பு தருகிறது. நம் வாழ்க்கையின் பாதையை மாற்றி கிறிஸ்துவை நோக்கிய பயணத்தில் ஈடுபட நமக்கு அழைப்பை தருகிறது. எனவே ஒற்றை வார்த்தையான இந்த பேராசை என்கிற வார்த்தையை தியானித்து நம் வாழ்க்கை பாதையை கிறிஸ்துவை நோக்கி நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் சாட்சிகளாக வாழ வரம் வேண்டி இந்த தெய்வீக பலியில் செபிப்போமாக. ஆமென்.